Omsritara நேயர்களுக்கு வணக்கம். உங்க கனவுல வெள்ளை யானை ஐராவதம், இந்திரனோட யானை ஐராவதம் இல்லையா, அதை பார்த்தா உங்களுக்கு வந்து என்ன லாபம்னா தன லாபம், புதையல் லாபம், எங்கிருந்தோ பணமழை கொட்ட போகுதுன்னு அர்த்தம். அதனால அதனுடைய ஐதீகமா நம்ம என்ன பண்றோம்னா, இந்த மாதிரி வெள்ளை யானையை வாங்கி, சில்வர் கலர் யானையை வாங்கி, ஜென்ரலாக கோல்டெல்லாம் போட்டிருக்கோம்ல ஐராவதம், அந்த மாதிரி போட்டுக்கிட்டு வெள்ளை யானை பீங்கான்லேயோ இல்லையோ ஐராவதம் போல தோற்றமளிக்கும் யானையை வீட்டில் வாங்கி வச்சாலே என்ன ஆகும் அப்படின்னா செல்வ செழிப்பு இருக்கக்கூடிய. எஸ்பெஷலி யானை இப்படி தும்பிக்கையை தூக்கி கொண்டு இருக்கிற மாதிரி இருந்தாலே, கஜலட்சுமி ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா கூட யானை இப்படி தான் தும்பி தூக்கி தூக்கி இருக்கும். அப்படி இருந்தாலே பணமழை கொட்ட போகுதுன்னு அர்த்தம். கனவுல ஐராவதத்தை பார்த்தாலோ, இதை பார்த்த பிறகு உங்க கனவுலையும் வர நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வந்து அப்படி உங்க கனவுல ஐராவதம் வெள்ளை யானை வந்ததுன்னா கண்டிப்பா எனக்கு கீழே கமெண்ட்ஸ்ல மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு ஐராவதம் கனவுல வரப்போகுது. அப்போ நான் என்ன அர்த்தம்னா நிறைய பணவரவு உங்களுக்கு வரும்னு அர்த்தம். பணமழை இப்படி இந்த யானை அப்படியே கொட்டுதோ தண்ணீரை கொட்டுற மாதிரி உங்க மேல பணத்தை கொட்ட போறதுன்னு அர்த்தம். ஸோ கனவில் ஐராவதம் வந்தாலோ யானை வந்தாலோ யானை தந்தத்தினால் செய்யக்கூடிய, இப்போ யாரும் கடை போட்டுக்கிறது இல்லை, சப்போஸ் உங்க கனவுல வந்ததுன்னா யானை தந்தமோ யானை தந்தத்தினால் செய்யக்கூடிய பொருட்களை பார்க்குற மாதிரி யா வந்ததுன்னா உங்களுக்கு பெரும் அளவில் பெரிய செல்வ சம்பத்து, குபேர சம்பத்து கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ ஐராவதம் வாங்குங்க, பாருங்க. இல்லை இந்த மாதிரி யானை சின்னத்தை டெய்லி சைக்கோ சிம்பாலஜி இருக்குல்ல, சைக்கோ சிம்பாலஜி படி இந்த யானையை பார்த்துட்டே கூட படுத்துக்கலாம் நீங்கள், அதுவும் நல்லா ஒர்க் அவுட் ஆகும்.